இப்படி ஒரு சாட்சியத்தை கலைப்பார், ஒரு அமைச்சராக இருந்துட்டு கலைப்பார்ன்றதுக்காக தான் அமைச்சராக இருக்கும்போது அவருக்கு பெயில் கிடைக்கல. ஆனால் வந்தோடனே அமைச்சராகிட்டார், அப்புறம் திரும்பவும் அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சியத்தை கலைக்க மாட்டாரா அப்படின்றது தான் உச்ச நீதிமன்றத்தில் கேள்வி. இந்த இடத்துக்கே போக விட்டிருக்கக்கூடாது ஸ்டாலின் அவர்கள். பொன்முடி பேசுனது வந்து எந்த மனிதராலும் ஏற்க முடியாது. அது நாத்திகவாதியாக இருந்தாலும் கூட அது ஏற்புடையதாக வார்த்தை. மிக கொச்சத்தனமான, ஆபாசமான, அசிங்கமான, அருவெருப்பான, கேவலமான அந்த வார்த்தை பிரயோகம் இருக்குல்ல.
எதன் அடிப்படையில் முதல்வர் அவர்கள் இப்ப நீங்க சொன்னது போல முன்கூட்டியே இத்தகைய நடவடிக்கைகளை எடுக்க தவறுகிறார்? ஏன் தவறுகிறார்? எந்த விஷயம் தடுக்குது அவர் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, அதை மத்திய அரசுக்கு அவுட் ஆஃப் பார்டர்னு சொல்லுவாங்கள்ல, எனக்கு தெரிஞ்சு இவங்க பாஜகவுக்கு அண்டர் பார்டரில் தான் இருக்காங்க. அலட்சியம், அவ்வளோ பெரிய அலட்சியம். மக்கள் கடைசி நேரத்தில் காசு தூக்கி போட்டால் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்ற ஒரு எண்ணம் இந்த கட்சிக்கு. இதுதான் இதுக்கான அலட்சியத்துக்கு காரணம், இதுதான், வேற எதுவுமே இல்லை. எங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு நிரூபணமாகி இருக்கிறதா, நாங்கள் புனிதவாதிகள். ஆனால் எப்படிப்பா எங்கள் குடும்பத்துக்கு சொத்துலாம் ஏறிட்டு இருக்குதுன்னா அது இன்ன வரைக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. 100 முறை கேட்டாச்சு இதில். அது எப்படிப்பா உங்களுக்கு மட்டுமே சொத்து இத்தனை மாதிரி கோடி கோடியாக ஏறிக்கிட்டு இருக்குது? ஒரு ஒரு 5-5 வருஷத்துக்கும் அதிகாரத்துக்கு வரும்போதும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வளரணும்னு நினைக்கிறீங்களா? கடலூரில் வளருதுன்னு நினைக்கக்கூடாதா? சென்னையிலே வளரணும்னு நினைக்கக்கூடாதா? அது நான் கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் பாஜக வளருது, அதுக்காக தான் இவர். இதெல்லாம் வந்து அரசியல் ஒரு பேச்சு, ஒரு யுத்தி, மடமாத்திர பேச்சு. தமிழ்நாடு முழுக்க பாஜக எதிராளியை வீழ்த்த தான் பார்க்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Ekalaivan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபிநாத். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த வழக்கு ஜாமீன் வந்து ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படி தொடர்பான வழக்குல அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவர் ராஜினாமா பண்ணிட்டதுனால. ஸோ தற்போது அது அவர் போக இன்னும் ஒரு அமைச்சராக பொன்முடியும் வந்து பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இதன் மூலம் அவர்கள் மூலமாக தங்கள் மீது ஏற்பட்டிருந்த விமர்சனத்தை துடைத்தெறிந்து இருக்கிறதா திமுக அரசு அப்படின்னு பார்க்கலாமா? இதை அது பலன் கொடுக்குமா அப்படின்னு பார்க்கலாம்.
அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை, இது வந்து ரெண்டு விதத்தில் நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து இப்படி எடுத்திருக்கிற அந்த முடிவுக்கு ஒரு பாராட்டை வந்து சொல்லிடணும், இப்பயாவது செய்தாரே அப்படின்றது. இது வந்து முன்கூட்டியே செய்திருந்தாருன்னா முதல்வர் பக்கத்தில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறி இருக்கும்.
அது முதல்வருக்கு சாதகமாகவும் போயிருக்கும். இப்படியான ஒரு அமைச்சர்கள் மேலே நீதிமன்றம் வந்து பெரிய அளவில் கேள்விகளை கேட்டுட்டு இருக்கும்போது தொடர்ச்சியாக அதை பற்றி விசாரணை நடந்திருக்கும். நம்ம இவருக்கு வந்து அமைச்சர் பதவியை திரும்ப திரும்ப கொடுத்துருக்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறி. சிறைக்குள்ளே இருந்துட்டு வரும்போது இனி அவர் அமைச்சராக இல்லைன்றதுக்காக தான் பெயில் கொடுத்தாங்க. அது தெரிந்த பிறகே அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து ரெண்டாவது நாளே அமைச்சராக்குனது முதல் தவறு. அது அதன் பேரில் தான் அந்த வழக்கு எப்படி ஒரு சாட்சியத்தை கலைப்பார், ஒரு அமைச்சராக இருந்துட்டு கலைப்பார்ன்றதுக்காக தான் அமைச்சராக இருக்கும்போது அவருக்கு பெயில் கிடைக்கல. ஆனால் வந்தோடனே அமைச்சராகிட்டார். அப்புறம் திரும்பவும் அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சியத்தை கலைக்க மாட்டாரா அப்படின்றது தான் உச்சநீதிமன்றத்தில் கேள்வி. இந்த இடத்துக்கே போக விட்டுருக்கக்கூடாது ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அவங்க தரப்பில் என்னென்னா, நம்மளால் எது வேணாலும் செய்ய முடியும், சட்டத்தினுடைய ஓட்டம் இருக்குது, அதுக்குள்ளார வந்து எப்படி வேணாலும் நம்ம செய்துக்க முடியுன்ற ஒரு ஒத்த எண்ணம் மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிருப்தியாக வந்து மாறி இருக்குது. தொடர்ச்சியாக விமர்சனத்து மேலே ஒரு ஒரு வழக்கு வரும்போது விமர்சனம், நீதிமன்றம் அரசு கேள்வி கேட்குது. இவ்வளோ கேள்வி கேட்டு கடைசி கட்டமாக தான் அமைச்சர் பதவியாக ஜாமீன் ரெண்டு கேள்வியில் நிறுத்தி 28ஆம் தேதின்னு சொல்லுது. நீங்கள் 27ஆம் தேதி மாலை 7 மணி வரைக்கும் அவர் அமைச்சராக கலந்துக்கிறார். கலந்து கோயம்புத்தூரில் முடிச்சிட்ட உடனே தான் நீங்கள் அறிவிக்கிறீங்க அவர் அமைச்சர் பதவி விலகல்னு அறிவிச்சிட்டு பொறுப்பை தூக்கி வழக்கம் போல் ரெண்டு பேர்கிட்ட மாற்றி கொடுத்துட்டீங்க. இது இந்த அளவுக்கு விட்டிருக்கக்கூடாது. இது வந்து இந்த அரசின் மீதான ஒரு திரும்ப திரும்ப ஒரு பெரிய களங்கத்தை இவர்களாகவே சுமத்தி ஒரு வாய்ப்பு வருது, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களாக விட்டு கொடுத்துருக்கணும். அதை திரும்ப அவர் அமைச்சராக்காமல் வேற ஒரு இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவர் மட்டும்தான் வந்து உங்களுக்கு கமிஷன் கொடுப்பாருன்னு நீங்களே முடிவு பண்ணக்கூடாது இல்லை. வேறு என்ன காரணத்துக்காக அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்ற கேள்வி இருக்குது இல்லை. அது ஒன்று. பொன்முடி பேசுனது வந்து எந்த மனிதராலும் ஏற்க முடியாது. அது நாத்திகவாதியாக இருந்தாலும் கூட அது ஏற்புடையதாக வார்த்தை இல்லை. மிக கொச்சத்தனமான, ஆபாசமான, அசிங்கமான, அருவெருப்பான, கேவலமான அந்த வார்த்தை பிரயோகம் இருக்குல்ல. நாங்கள்லாம் அந்த காலத்தில் எங்களுக்கு இப்படி தான் நடத்தி மீட்டிங் எடுப்பாங்க, இப்படி தான் சொல்லி கூட்டம் கூட்டுவோம், பேசுவாங்க நாங்கள் அப்படின்றது அது அந்த உங்கள் கட்சியினுடைய மீதான மதிப்பே மக்களுக்கு ஒரு பெரிய அருவருப்பாக இருக்குது. வேறு ஏதாவது நீங்கள் சொல்லிட்டு போகலாம். உங்களுக்கு ஒரு தவறான தொழில் செய்யக்கூடிய பெண்கள் வந்து ஒப்பிட்டு அதை வந்து நாமமா சைவமா அப்படின்றத பேசின அந்த விஷயம் இருக்குல்ல, அது எந்த மனிதரால் அன்னைக்கு அடுத்த நாளே அவரை கூப்பிட்டு நீங்கள் வந்துட்டு பதவி விலகுங்க, அதான் கட்சிக்கு நல்லதுன்னு சொல்லியிருந்தாருனாக்கா இன்னைக்கு தேதிக்கு 100 மடங்கு அவர் மேலே மரியாதை ஏறி இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே கிடப்பில் இருக்கிறீங்க. ஒருத்தர் கூட வழக்கு கொடுக்கலையும் அவர் பேரில். நீதிமன்றம் வந்து நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர் வந்து கேள்வி கேட்குறாரு.
ஆனந்த வெங்கடேஸ்வரன்
கடைசியாக நிறைய வழக்கு இருக்குது எப்படின்னு கேள்வி கேட்குறப்போ ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறோன்றீங்க. சீமான் மேலே கிட்டத்தட்ட உங்களுக்கு எத்தனையோ இடத்துல வந்து நூற்றுக்கணக்கான இடத்துல வழக்கு கொடுத்துருக்கிறீங்க. அதுவும் ஒரே ஒரே சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லா இடத்துலையும் அங்கே பதிவு பண்ணுறீங்க. அந்த மாதிரி பொன்முடிக்கு எல்லா இடத்துலையும் வழக்கு கொடுக்குறாங்க, எங்கேயும் பதிவு பண்ணலை. நீதிமன்றம் கேள்வி கேட்குது. டிஜிபியை கூப்பிட்டு ஏன் பதிவு பண்ணலை, இது வரைக்கும் வந்து ஏன் நடக்கலை, நடவடிக்கை எடுக்கலை, கைது பண்ணியிருக்கணும் இல்லை. அமைச்சர் அந்த கைது பண்ணக்கூடாதுன்னு ஒன்று சட்டத்தில் இடம் கிடையாது.
சபாநாயகர்கிட்ட பர்மிஷன் செய்தது குற்றம் குற்றம் தானே, சட்டம் எல்லாருக்கும் ஒன்று. இதே இந்த வார்த்தையை ஒரு சாமானியன் பேசியிருந்தாருனாக்கா இந்நேரம் தூக்கியில், எதிர்கட்சிக்காரர் பேசியிருந்தாருன்னா, குறிப்பாக உங்களுக்கு ஆங்காத தமிழ் தேசியத்தில் யாருன்னா பேசியிருந்தாங்கன்னா அடுத்த ஒரு 1.5 மணி நேரத்தில் கைது பண்ணி சிறைப்படுத்தியிருப்பீங்க. அப்போ ஒரு அமைச்சர் பேசக்கூடிய இந்த அவதூறு, ஒரு மதத்தை புண்படுத்தக்கூடிய விஷயம், மத மோதலை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இவ்வளோ அடங்கி இருக்குது. பேசின ஒரு ஆளை நீங்கள் இவ்வளோ நாள் வேடிக்கை பார்த்துட்டு நீதிமன்ற கேள்வி கேட்டு கடைசியாக அது வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இது சுமோட்டாக எடுத்து நடத்த வேண்டும்னு அந்த வழக்கு அங்கே தள்ளின பிறகு இன்றைக்கி நீங்கள் அவரை வந்து மந்திரி பதவியை எடுக்கிறீங்க. அப்போ உங்ககிட்ட வந்து என்ன, நீதிமன்றம் தான் ஒன்று ஒன்றுக்கு உங்களுக்கு கொட்டிக்கிட்டே இருக்கணுமா? நீதிமன்றம் மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி உங்கள் ஆட்சி என்ன காட்டாட்சியாக தானே இருந்திருக்கும். அதானே நீங்கள் சொல்ல வரீங்க. எல்லாத்துக்குமே நீதிமன்றம் தான் செய்யணும்னா அப்புறம் நீங்கள் யார்? முதலமைச்சர் எதுக்கு சரி தவறுன்னு உங்களுக்கு தெரியாதா? பொன்முடி பேசுனது அநீதின்னு தெரியாதா? பெண்கள் நம்ம கட்சியில் இருக்கிறாங்க, அந்த பெண்களுக்கெல்லாம் கொச்சப்படுத்திட்டு இருக்கிற இந்த மனிதனை நம்ம நாளைக்கு மீட்டிங்கில் எங்கன்னா கொண்டு உட்கார வச்சு பேசுகிறப்ப கீழே இருக்கிற பெண்கள்லாம் இந்த ஆளை பார்த்தோன்னே என்ன நினைப்பாங்க? உங்களுக்கு தோணி இருக்கணும் இல்லை? நீங்களா இல்லை உடனே அவர் வந்து பதவி விலகுன்னு அன்றைக்கே பண்ணியிருக்கணும். இவ்வளோ ஏன் இழுத்துக்கிட்டு வரணும்?
இல்ல, அதான் ஒரு பக்கம் இந்த மாதிரியான கோர்ட் கொடுக்குற அழுத்தங்கள், கோர்ட்டினுடைய அவர் கிட்டத்தட்ட அவர் வந்து இந்த மாதிரிலாம் தவறுகள் செய்திருக்கிறாங்கன்னு கோர்ட்டு சொல்லும் போதும் கூட தொடர்ந்து இந்த மாதிரியான பதவிகள் கொடுக்கறது, கடைசி கட்ட அழுத்தம் வர வரைக்கும் பதவியிலேயே இருக்க வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது அப்போ ஒரு கேள்வி எழுது இல்லையா? எதன் காரணமாக, எதன் அடிப்படையில் முதல்வர் அவர்கள் இப்ப நீங்க சொன்னது போல முன்கூட்டியே இத்தகைய நடவடிக்கைகளை எடுக்க தவறுகிறார்? ஏன் தவறுகிறார்? எந்த விஷயம் தடுக்குது அவர் அப்படின்னு கேள்வி.
ஒன்றும் இல்லை, அதை அவுட் ஆஃப் இதுன்னு சொன்னாங்க. நாங்கள் அவுட் ஆஃப் பார்டர், தமிழ்நாடு எப்பொழுதுமே பாஜகவுக்கு மத்திய அரசுக்கு அவுட் ஆஃப் பார்டர்னு சொல்லுவாங்கள்ல. எனக்கு தெரிஞ்சு இவங்க பாஜகவுக்கு அண்டர் பார்டர் அப்படி பார்டரில் தான் இருக்காங்க. இவங்க பாஜகவின் கீழவே இருக்குது. எது செய்தாலும் பாஜக அணுக்கமாக நமக்கு விட்டு கொடுத்துட்டு போயிடுந்த நினப்பு. வெளியில் வந்து பாஜகவுடன் சண்டை மாதிரி காட்டிக்கிட்டு பார்த்து உள்ளுக்குள்ளார ஒரு பெரிய பின்பக்க வாசல் உறவு வலுவாக இருக்கிறது என்பதை இவர்கள் சொல்லாமல் சொல்கிறார்கள். நீங்கள் உண்மையிலேயே மத்திய அரசு ஒன்று நடவடிக்கை எடுக்கணும். அப்போ ஒரே வழக்கு தான், ஒரே வழக்கு மதுபான வழக்கு. இங்கே தெலுங்கானாவில் நினைக்கிறேன் இவங்க முதலமைச்சருடைய தங்கை சகோதரி கவிதாவை கைது பண்ணுறாங்க, கேஜ்ரிவாலை கைது பண்ணுறாங்க. இன்னொரு மாநிலத்தில் இதே ஊழல் வழக்கில் வந்துட்டு அங்கேயும் கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு கைதும் நடக்கலையே. மதுபான ஊழலில் லட்சம் கோடி ஊழல்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு 1000 கோடியில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்க. இப்போ ஒரு அனுசரணை உங்களுக்குள்ளார இருக்குதா இல்லையா? நீங்கள் அண்டர் டேக், அதாவது உங்கள் பாஜகவின் கீழே இருக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்கிறீங்கல்ல, இப்போ அணுக்கமாக இருக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கல்ல.
இல்ல, ஆனாலும் இந்த டாஸ்மாக் கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வாதிடக்கூடாது, இடி வந்து இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்ததுல திரும்ப இடிக்கு சாதகமாக வந்திருக்கு.
இல்லை, அதுலேயும் தான் உங்களுக்கு அதில் அதை தான் சொல்ல வரேன்.
இப்போ இவங்க இந்த மாதிரியான போக்குல இருக்காங்கன்னா அது எப்படி பாஜக கூட கீழே இருக்கிறாங்க, பாஜக கூட இருக்கிறாங்கன்னு எப்படி?
அது நீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பை சொல்லியிருக்குது, புரியுதுல உங்களுக்கு சொல்லியிருக்குது. நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? இப்போ அந்த தீர்ப்பு கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு, என்ன நடந்துட்டு? இப்போ தான் அந்த அதிகாரிகளுக்கு சம்மன் போயிருக்குது. மற்ற இடத்துல மட்டும் வேக வேகமாக பாஞ்சு நடவடிக்கை எடுக்கிறீங்க, இங்கே மட்டும் ஏன் அந்த மாதிரி இருக்குது? இப்போ தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில்
இல்ல, அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எடுத்திருக்க கூடாது. ஏன்னா அதாவது நீங்க சொல்வது போல இருந்தா
யார் இடி நடவடிக்கை வந்து ரெய்டு, அது வந்து அமலாக்கத்துறை நாளைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் யாருன்னா ஒருத்தன் பெட்டிஷன் போடுவோம், இவ்வளோ பெட்டிஷன் உங்களுக்கு வந்திருக்குது, நடவடிக்கை எடுத்தீங்களா இல்லையா நாளைக்கு கேள்வி கேட்பான்ல, எல்லாத்துக்கும் நீதிமன்றம் இருக்குது இல்லை, அதுக்காக ரெய்டு வராங்க. ரெய்டு வந்து அவ்வளோ மாட்டி இருக்குது. லட்சம் கோடி என்னாங்க, அப்புறம் பார்த்தா 1 லட்சம் கோடி என்னாங்க. சரி போட்டாங்க. அது பிற்பாடு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா அதுக்குள்ளே ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு. இது என்னென்னா, கருணாநிதி வந்துட்டு அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகலான்னு இங்கே ஆர்டர் போட்டு நான் தான் புரட்சி குரல் போஸ்டரு மீட்டிங்லாம் நடத்திக்குவார். அந்த பக்கம் கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். கோர்ட்டுக்கு போனால் அதை இழுத்துக்கிட்டே இருக்கும். இது அந்த மாதிரி யுத்தியை கையாளுறது. ஒன்று ஒன்றுக்கு நீதிமன்றத்துக்கு கோர்த்து விட்டுட்டு அப்படியே வந்து நாலா மட்டத்தில் அது ஆறி போயிடும். அது இப்போ வந்து நீதிமன்றம் இது சரியில்லை, ஆவணங்கள் படி சரியாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னதின் பேரில் திரும்ப விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு தேய்வு. ஏற்கனவே ஒரு ரெய்டு நடந்தது, மாப்பிள்ளை சம்மந்தப்பட்டு நடந்து லண்டன்லேருந்து வரும்போதே கைதுன்ற மாதிரிலாம் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு வாரம் வரைக்கும் ரெய்டு நடந்துட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி அப்போ நிறைய ஆவணங்கள் கிடச்சிருக்கணும். இன்ன வரைக்கும் நீங்கள் என்ன நடந்துச்சு, என்ன கிடைச்சிது, ஏது என்ன ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே. அப்போ எந்த ஆவணங்களும் இல்லாமல், சரியான தகுந்த ஆதாரங்கள் இல்லாமல் நீங்கள் ஒரு பெரிய விஐபி முதலமைச்சருடைய மருமகன் வீட்டில் ரெய்டுக்கு வந்தீங்களா? அது ஒத்துக்க முடியுமா? அமலாக்கத்துறை ஒரு இடத்துல கால் வைக்குது அப்படின்னாவே குறைஞ்சபட்சம் ஆதாரங்களை கையில் வச்சுக்கிறது ரெய்டுக்கே போகும். நீங்கள் ஒரு வார கணக்கில் நடத்தி நின்றுட்டு ஒரு பதில் இன்ன வரைக்கும் சொல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. புரியுதுல்ல? இப்போ வந்து துரைமுருகனுக்கு வந்து சம்மன் போச்சு, விசாரிச்சிங்க, அப்படியே நிற்கிது. அவர் அதுக்குள்ளே டெல்லிக்கு போயிட்டு வந்தார், சைலண்ட்டாக இருக்குது. கரெக்டாக? பொன்முடிது டெல்லிக்கு போயிட்டு வந்தால் சரியாக இருக்குது. நேருது ரெய்டு நடந்தது, திடீர்னு மக்கள் நலன் கருதி டெல்லியில் போய் யாரையும் பார்க்குறாரு, பார்த்துட்டு ரிட்டர்ன் வராரு, சைலண்ட்டாக இருக்குது. அப்போ உங்களை அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு அணுக்கமான ஆளாக பாஜகவுக்கு இருக்கிறீங்க. ஒருபோதும் நீங்கள் பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஆளாக இல்லை. அதனால தான் உங்களுக்கு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் போடு போடுன்னு போட்ட பிற்பாடு தான் உங்களுக்கே புத்தி வந்து இவ்வளவு நீங்கள் செய்கிறீங்க. இல்லைன்னா இதுக்குள்ள செய்திருக்க மாட்டீங்களே, செய்ய மாட்டேன்னு தானே உட்காந்துட்டு இருக்கிறீங்க. கடைசியாக ரெண்டே ஆப்ஷன் வச்சு பிற்பாடு தான் நீங்கள் பதவி இன்னைக்கு வந்து நேற்று பறிச்சு இருக்கிறீங்க. கரெக்டாக? இந்த பக்கம் இதே போல் உயர் நீதிமன்றத்தில் இங்கே கடைசியாக வந்து சுமோட்டாவை எடுத்து விசாரிக்கணுன்றப்ப தான் நீதிமன்றம் திரும்ப கூப்பிடுவோம், தலைமை நீதிபதி கூப்பிடுவார். என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, ஏன் ஒன்றும் கைது பண்ணலன்னு கேள்வி கேட்டால் உங்களுக்கு என்ன வரும்? அசிங்கம் தானே அது. அதுக்காக தான் இது எடுத்திருக்கிற ஒழிய அது நீதிமன்றம் கொஞ்சம் உஷாராக இருக்க போய் சவுக்கு சுத்துறதால வேண்டி இந்த நிலைமை வந்திருக்கு. இல்லை இது கூட இவங்க செய்ய மாட்டாங்க. ஒரு அலட்சியம், அவ்வளோ பெரிய அலட்சியம். மக்கள் காசு கடைசி நேரத்தில் காசு தூக்கி போட்டால் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்ற ஒரு எண்ணம் இந்த கட்சிக்கு, வேற ஒன்றும் இல்லை. இதுதான் அதுக்கான அலட்சியத்துக்கு காரணம், இதுதான், வேற எதுவுமே இல்லை.
ஐ பெரியசாமி அவர்கள் தொடர்புடைய அந்த சொத்து குவிப்பு வழக்குல அவரை விடுவிச்சது செல்லாது, மறுபடியும் விசாரிங்க அப்படின்னு சொல்லி இப்போ உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இது போல ரீசெண்ட் டேஸா ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதான, இதுக்கு முன்னாடி MRK Panneerselvam, அதுக்கு முன்னாடி துரைமுருகனுக்கு 2, பொன்முடி, இது இப்படின்னு வரிசையா அடுத்தடுத்த அமைச்சர்களுக்கு வந்துகிட்டே இருக்கு.
துரைமுருகன் 2.
இந்த மாதிரியான தொடர்ச்சியாக அமைச்சர்கள் மீதான அந்த சொத்து குவிப்பு வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டதை திரும்பவும் எடுத்து பண்றதுன்றத எந்த கோணத்துல பார்க்கிறது?
இல்லை, அதாவது இவர்கள் வந்து ஊழல் செய்து 2006 2011 அந்த காலகட்டத்தில் சொத்து அதிகமாக குவிச்சு சொத்து அது விஜிலன்ஸே தான் போடுது. அடுத்து வந்து அதிமுக அரசு போடுது சொத்துக்கு வருவாய்க்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்கு. மகன் மருமகள் பேரில் ஏதோ சொத்து இருந்தது துரைமுருகன் ஒரு 3 கோடி, அப்புறம் ஒரு 1.5 கோடி. அடுத்த ஆட்சி இவங்களது வந்தது இல்லை. அப்போ இவங்க வழக்கு வாதாடி இவர்களே விடுதலை. வழக்கு போடுறது யார்? விஜிலன்ஸ், ஆன்டி கரப்ஷன், லஞ்ச ஒழிப்பு துறை. அரசு தரப்பு வழக்கறிஞர் யார்? இவங்க அரசு தரப்பு இவங்க போட்ட வழக்கறிஞர்கள். இவங்க வாதாடி வந்து என்ன ஆகும், ஆவணங்கள் சாட்சி எதுவும் இல்லாமல் விடுதலை. இப்படித்தான் எல்லாருமே வந்திருக்கிறாங்கன்றது எப்போ வருதுனாக்கா, உங்களுக்கு ஒரு நீதிபதி வந்து உயர் நீதிபதி பொன்முடியினுடைய தீர்ப்பை பார்த்துட்டு இப்படி ஒரு தீர்ப்பை நான் படித்ததே இல்லை, எனக்கு இரவெல்லாம் தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு குறுகிய காலத்தில் இந்த வழக்கு நடந்து முடிஞ்சது. இந்த காலகட்டம் இவர் எழுதியிருக்கிற இந்த குறுகிய காலத்துக்குள்ளே இப்படி ஒன்று எழுதி கொடுக்குறாங்கன்னா இந்த டிராஃப்ட் யாரையும் எழுதி பண்ணி கொடுத்துருக்காங்க, இப்படி ஒரு தீர்ப்பை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விசாரணைக்கு எடுத்து அதை விசாரித்து தண்டனை கொடுத்த பிறகு தான் ஒன்று ஒன்று பழைய கேஸுகளை ஒன்று திரும்ப திரும்ப விசாரணைக்கு வருது, அப்பீல் வருது எல்லாமும். வேறு வழி இல்லை நாளைக்கு. ஏன்னா அரசு துறைன்றது வேற.
அப்போ அந்த பொன்முடி, மன்னிக்கணும், KKSSR, Thangam Thennarasu ரெண்டு பேரோடது ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு.
எல்லாமே இப்போ தங்கம் தென்னரசுதே வந்திருக்குது, அவர் தான் அந்த மாதிரி வந்திருக்குது. KKSSR வந்திருக்கு, இப்போ வருது வந்து துரைமுருகன் இருக்குது, பொன்முடி ஒன்று நாலாச்சு, MRK Panneerselvam, ஐ பெரியசாமி, இவங்க எல்லாருமே அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து இதுவாகுது. இப்போ அரசு தரப்புக்கு என்னன்னா விஜிலன்ஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க அன்றைக்கி இந்த 5 வருஷம் இவங்க இருப்பாங்க, அப்புறம் போயிடுவாங்க. அதிகாரிகள் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் இருக்கணும், கரெக்டாக 60 வயசு இருக்கணும். எதுக்கடா வம்புன்னு அவங்க எல்லாம் மேல்முறையீடு ஒன்று ஒன்று போகும்போது இப்போ அது எல்லாமே கேஸ் இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இது ஒரு ஒரு வழக்கம் வந்து இப்போ இதில் வந்து என்னன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு இப்போ வந்து ஒரு புது விஷயத்தை கையில் எடுத்திருக்குது. இந்த நபர்களுடைய மொத்த வழக்கையும் இனிமேல் தமிழ்நாட்டுக்குள்ளே விசாரிக்கக்கூடாது, உச்ச நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் வேற மாநிலத்தில் விசாரிக்கணும்னு மனு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. முன்னாடி எப்படி செல்வி ஜெயலலிதா வழக்கில் சுப்பிரமணிய சாமி போட்ட வழக்கில் திமுக எப்படி இடைச்சேர்களாக உள்ளே போய் மனு போட்டு இந்த வழக்கு இங்கே நடக்கக்கூடாது, ஏன்னா இவங்க கவர்மெண்ட்டு, இவங்க காவல்துறை, இவங்க சாட்சியங்கள், இவங்க தரப்பு அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் வாதாடணும் அரசுக்காக. அப்போ அது சொதப்பலாக போகும், சரியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் நடத்துனாங்க எம்ஜிஆர் ஜெயலலிதானுடைய சொத்து குவிப்பு வழக்கு, சசிகலா எல்லாமே தண்டனை அனுபவிச்சாங்களோ அந்த வழக்கு. அதே விதம் தான் இதுக்கும் பொருந்தும். இவர்கள் ஆட்சியில் இருக்கிறாங்க, இவர்கள் கீழே இருக்கக்கூடிய விஜிலன்ஸ் டீம் இருக்குது, லஞ்ச ஒழிப்புத்துறை, இவர்களுக்கு கீழே இவர்கள் நியமித்து அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் அதுக்கு வரணும். எப்படி நடக்கும் வழக்கு? எப்படி நடக்கும்? அதனால இந்த வழக்கை எல்லாமே வேற மாநிலத்தில் உச்ச நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் நடத்தணும் ஒட்டுமொத்தமாக அப்படின்னு ஒரு மனு போட போகிறார். இப்போ எல்லாம் வகையை சிக்கிறாங்களா அதில்?
இது என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் நீதியை வந்து எல்லா நேரத்துலையும் கண்ணை கட்டிட்டு போயிடவே முடியாது. யாரோ சில நியாயவான்கள் இருக்கிறார்கள், எங்கேயோ ஒரு இடத்துல நீதி வந்து தன்னுடைய கண்ணை திறக்கும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு தான் இதெல்லாம். இப்போ என்ன ஆகுது, வரிசையாக இத்தனை பேர், ஐ பெரியசாமி எத்தனை பேர், 6 பேர் நிற்கிவங்க தரப்பில்.
ம்.
அப்போ உங்ககிட்ட செல்வாக்கு இருக்குது, அந்த நீதி சரியில்லைன்னு போய் தானே மறு விசாரணை பண்ண சொல்லியிருக்குது. அப்போ அந்த நீதி நீங்கள் எப்படிலாம் வளைச்சிருப்பீங்க, அதிகார துஷ்பிரயோகம் எப்படி நடந்திருக்கும், அரசு தரப்பு சாட்சிகள் எப்படிலாம் மாறி இருக்கும், மாறி இருக்கிறத போய் தான் நீங்கள் வந்து விடுதலைன்னு கிடைச்சிது.
ம்.
இல்லை விடுதலைன்றதுல வெறும் பேருக்கு வந்து விடுதலைன்னு எழுதி முடிச்சுட்டாங்க. இவ்வளோ விஷயம் வரப்போதில்லை விசாரணையில். பொன்முடிக்கு அப்படி தானே வந்து தண்டனை கொடுத்துருக்கு, போய் மேல்முறையீடு போய் நிறுத்தி வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இப்போ அத்தனை பேருக்குமே இது எல்லாமே காத்துக்கிட்டு இருக்குது. இது வந்து காலங்காலமாக இவங்க வந்து சொல்லுவாங்க, எங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா, இந்த லட்சத்தில் தான் நடக்குது.
ம்.
நீங்களே வருவீங்க, நீங்களே ஆட்சியில் உட்காந்துருப்பீங்க, வழக்கு நீங்களே போட்டு வேக வேகமாக விசாரித்து விடுதலை வாங்கிக்குவீங்க, அப்புறம் அதுக்கு மேல்முறையீடுலாம் போகாத அளவுக்கு பண்ணிடுவீங்க.
ம்.
கேட்டால் அரசு வந்து இது எங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு நிரூபணமாகி இருக்கிறதா, நாங்கள் புனிதவாதிகள். ஆனால் எப்படிப்பா எங்கள் குடும்பத்துக்கு சொத்துலாம் ஏறிட்டு இருக்குதுன்னா அது இன்ன வரைக்கும் பதில் சொல்ல மாட்டீங்க. 100 முறை கேட்டாச்சு இதில். அது எப்படிப்பா உங்களுக்கு மட்டுமே சொத்து இத்தனை மாதிரி கோடி கோடியாக ஏறிக்கிட்டு இருக்குது? ஒரு ஒரு 5-5 வருஷத்துக்கும் அதிகாரத்துக்கு வரும்போதும் பார்த்தீங்கன்னா, அதிகாரத்துக்கு வரப்போ பார்த்தா 100 கோடி இருந்துச்சுன்னா அதிகாரத்துக்கு வந்து அடுத்த 5 வருஷத்துக்குள்ளே பார்த்தாக்கா அது ஒரு 500 கோடியாக மாறுது, எப்படிப்பா சொத்து கணக்கு அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ம்.
உன் தொழில் ரகசியத்தை எங்களுக்கு வேணாம், உன் கட்சி தொண்டனுக்கு சொல்லிக் கொடுங்க, அவன்லாம் கோட்டீஸ்வரனாக வரட்டும், தமிழ்நாடே கோட்டீஸ்வரர்கள் நிறைந்த மாநிலமாக இருக்கட்டும், புரியுதில்லை. நீங்கள் மட்டும் ஷார்ட் பீரியடில் இவ்வளோ இத்தனை கோடிகள் சம்பாதிக்கிறீங்கல்ல, அது உன் கட்சி அறிவாலயத்தை சார்ந்த அந்த தொண்டர்களுக்கே சொல்லி கூடான்ற ஒரு 100 பேர் வருவாங்கல்ல.
இப்போ ஆனா இந்த விஷயத்துலங்க சார், இப்போ இதுல 6 மாசம் டைம்குள்ள முடிக்கணும் அப்படின்னு இப்போ கோர்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆனா அதுல எழுற அடுத்த கேள்வி வந்து, அப்படி 6 மாதத்துக்குள்ள இவர்களுடைய வழக்குகள்லாம் முடித்து வைக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. இப்போ இதுல இதை சோமோட்டோவா எடுத்த சென்னை உயர்நீதிமன்றம் இதுல அவங்களுடைய கவனத்தை எந்த அளவுக்கு செலுத்துவாங்க, இறுக பிடிப்பாங்களா, 6 மாசத்துக்குள்ள வழக்கை முடிக்கிறதுக்கான அழுத்தங்கள் கொடுக்கப்படுமான்ற ஒரு கேள்வி.
அது வாய்ப்பு இருக்காது. எதாவது காரணம் சொல்லி அரசு தரப்பில் இழுக்கடிப்பாங்க, எப்பவுமே அதை தான் செய்வாங்க.
ம்.
குறிப்பாக இன்னும் உங்களுக்கு மிஞ்சி போனால் ஒரு 10 மாதம் தான் இருக்குது தேர்தல் வந்துட போகுது.
ம்.
இந்த 6 மாதத்தில் முடிக்காத அளவுக்கு முடிப்பாங்க. ஒரு வேளை அடுத்த முறை ஆட்சி இவங்களதே வந்துருச்சுனாக்கா இவர்களே வேக வேகமாக நடத்தி விஷயத்தை முடித்து விடுதலைன்னு கொடுத்துருவாங்க.
ம்.
இல்லை வேறு ஏதாவது ஆட்சி மாறிடுச்சுன்னா ஒரு வேளை இந்த வழக்கை ஒன்று எவ்வளோ நீடிக்க முடியுமோ அப்படி நீடிப்பாங்க. அதுக்காக தான் இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்துடைய மேற்பார்வையில் வேறு மாநிலத்தில் இது நடக்கணும், அந்த இதே காலக்கெடுவை அங்கே கொடுக்கணும். நீங்கள் 6 மாதன்றது 1 வருஷம் கூட வச்சுங்க, தீர்ப்பு விசாரித்து சொல்லிடணும் அப்படின்ற ஒரு பெட்டிஷன் நாம் தமிழர் கட்சியில் சீமான் போட போகிற காரணம் இதுதான். ஏன்னா உங்கள் இடத்துல உங்கள் அதிகாரத்தில் உங்கள் போலீஸு தான் வந்து விஜிலன்ஸு தான் இந்த கேஸே நடத்தணும். விஜிலன்ஸ் வந்து என்னன்னு நடத்தும்? லஞ்ச ஒழிப்புத்துறை, வழக்கறிஞர்கள், உங்கள் வழக்கறிஞர்கள், இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி 6 மாசத்துல இவங்க முடிக்க விட மாட்டாங்க. அடுத்து வந்ததுன்னா அடுத்தது திமுகவே வந்துச்சுன்னா இதெல்லாம் சுமூகமாக முடிஞ்சுக்குன்ற மாதிரி திட்டத்தில் இருப்பாங்க. மாற்று அரசு வந்துருச்சுனாக்கா ஏடிஎம்கேவோ இல்லை வேறு ஏதோ ஆட்சி இங்கே வந்துருச்சுனாக்கா நீடிக்கணும். இப்போ இதெல்லாம் மாற்று வழியாக தான் இப்போ இந்த புதிய வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தின் மேற்பார்வையில் வேறு மாநிலத்தில் நடக்கணும்னு நாம் தமிழர் கட்சி கொண்டு போகிற வழக்கு அது. இது என்னைக்கா இருந்தாலும் இவங்களுக்கு சிக்கல் தான். அதிகாரம் எல்லா நேரத்துலையும் கை கொடுத்துட்டு இருக்காது. இதை விட உங்களை விட அதிகாரம் அதிக பவர் செல்வாக்குன்னு வச்சுட்டு இருந்த அதிமுகவினுடைய அந்த ஊழல் வழக்கு கடைசியாக எப்படி முடிஞ்சது, எத்தனை ஆண்டுக்கு பிறகு முடிஞ்சதுன்றதெல்லாம் வரலாறு இருக்குது. அதே வரலாறு உங்களுக்கும் பொருந்தும்.
செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணினதுனால அது வரைக்கும் வேற எந்த பதவிகளும் அரசு பதவிகள் எதுவும் கொடுக்க கூடாது அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி மீறும் பட்சத்துல நீங்க மறுபடியும் வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதற்கப்புறம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பெருசா இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? உங்களோட பார்வையில அப்படி?
அது எப்படி நம்ம சொல்ல உறுதியாக சொல்ல முடியாது. அது வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அது அவர் இல்லாமல் அணுவும் அசையாது அப்படின்ற மாதிரி தான் அவர் செல்வாக்கு இருந்தது. மூத்த அமைச்சர்கள் பலர் காத்துக்கிட்டு இருக்கும்போது உள்ளே உட்காந்து ரைட் அண்ட் ராயலாக பேசிக்கிட்டு இருந்த ஒரே நபர் செந்தில் பாலாஜி தான் முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சீனியர்லாம் கூட காத்துட்டு இருக்கணும், டைம் வாங்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அவர் அதிகமாக தான் போய் அதிக நேரம் சந்திப்பார், நினச்ச நேரம் சந்திப்பார். அந்த அளவுக்கு செல்வாக்குன்னா அப்போ அந்த அளவுக்கு கொடுப்பனை இருந்திருக்கு உள்ளார. அப்படி இருக்கிற ஒருத்தர் எப்படி அப்படியே விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. வேறு ஏதாவது ஒன்று புதுசாக யோசிப்பாங்க. சட்டத்தில் வந்து ஓட்டை இருக்குது, பணம் படைத்தவர்களுக்கு எல்லாமே ஓட்டையாக இருக்கும், புரியுதுல்ல? அதை பயன்படுத்தி நம்ம எதனா பண்ண முடியுமா அப்படின்ற பல கேள்விகள் வந்து இருக்கும். நீங்கள் அவ்வளோ லேசில் இப்போ உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆளை நீங்கள் அவ்வளோ லேசில் விட்டுருவீங்களா? கோபிநாத்துக்கு ஒருத்தர் வேணும், ரொம்ப வேண்டப்பட்டவர், முடிஞ்ச வரைக்கும் நல்ல இடத்துல வைக்க தானே நீங்கள் பாடுபடுவீங்க. அது எப்படி அங்கே நடக்காமல் போய் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் நகரம் கொஞ்சம் நாள் பொறுத்து நடத்துவாங்க. அப்படி நிரந்தரமாக வந்து கொடுக்கா இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. வேறு எதனா கண்டுபிடிச்சி வேறு எதனா ஒரு காரணம் சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டு அதுக்கு வந்து ஸ்டே வாங்கி வேறு ஏதாவது வந்து ஒரு இன்னொரு காரணத்தை சொல்லி உள்ளே நுழைப்பாங்க மந்திரி பதவி. இதுதான் நடக்கும். அப்படி நிரந்தரமாக அவர் ஒதுக்கி வைப்பாங்களான்றதெல்லாம் எனக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒரு பக்கம் இந்த கேஸின் மூலமாக இன்னும் ஒரு கோணம் பேசப்பட்டது. கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்கு, திமுகவுடைய வளர்ச்சிக்கு அது வந்து ரொம்ப அடித்தளம் இட்டுக்கிட்டு இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் அவர் ரொம்ப குறி வைக்கப்படுறாரு. அவர் எந்த ஒரு பதவியில இல்லை, அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் எதுவும் எடுபடாத ஒரு இடத்துக்கு அவர் போனதுக்கு அப்புறம் தான் அவரை விடுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சுச்சுவேஷனை தான் எட்ட பாக்குறாங்கன்ற ஒரு பார்வை இருந்தது இல்லையா? ஆனா இப்போ வரைக்கும் அதை அச்சீவ் பண்ணப்படலை. தற்போது அப்ப செந்தில் பாலாஜி அவர்களினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இன்னமும் அந்த அளவு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போ வரைக்கும் கொங்கு மண்டலத்துல திமுக.
இன்ஃப்ளூயன்ஸுன்றது வந்து இல்லை, பொதுவாகவே நீங்கள் இந்த மாதிரியான விஷயம்லாம் பணம் இல்லாமல் சாத்தியப்படாது. இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் முதல்ல என்ன அதை சொல்லுங்கள். நீங்கள் பணத்தை வாரி இறைக்கணும், கூட்டத்தை கூட்டிட்டு வரணும், ஒரு பெரிய மாஸ் காட்டணும், ஒரு பெரிய க்ரௌடு காட்டணும், க்ரௌடுக்கு மத்தியில் நீங்கள் இருக்கிறதா ஒரு அரசியல் பண்ணணும், அதானே கரெக்டு. அந்த மாதிரி தொடர்ச்சியாக இவர் பண்ணிட்டு இருக்கிறதால தான் இவருக்கு ஒரு பெரிய மாஸ், இவருக்கு ஒரு பெரிய செல்வாக்குன்னு காட்டப்படுது.
பணத்தை மொத்தமும் எரியறதை வந்து எரியறதை பிடுங்கிட்டோம்னா கொதிக்கிறது நின்றுடும் இல்லை. பணத்தை மொத்தமும் பிடுங்கிட்டு அதிகாரம் இல்லாமல் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கூட்டம் குறையல. நீ பணம் செலவு பண்ணுற வரைக்கும் தான் உனக்கு செல்வாக்கு இருக்கும்.
அமைச்சர் பதவி போனதுன்றது இன்னும் அந்த நிலை எட்டலை.
ஆமாம்,
இன்னும் ஒரு கட்சியில அவர் இருக்கிற வரைக்கும், எம்எல்ஏவா இருக்கிற வரைக்கும்
இல்லை கட்சியில் இருக்கிற வரைக்கும் செந்தில் பாலாஜி கட்சியில் இருக்கிற வரைக்கும் இந்த கூட்டம் வந்து குறையிறதுக்கு காரணமும் செலவு பண்ணுறதுக்கு ஆள் இருக்குல்ல உனக்கு. அவர்கிட்ட இருந்து எடுத்து செலவு பண்ணுறது கூட தயங்கலாம். அவருக்காக செலவு பண்ணவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, செலவு பண்ணணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க. அந்த செல்வாக்கு அவர் வளர்த்து வச்சிருக்கிறார். காரணம் எல்லாமே பணம் தான். பணம் இல்லாமல் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ பணம் வருது, அதுதான் கேள்வி. முழுக்க முழுக்க கேள்வி அதுதான். உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ பெரிய செல்வாக்கு, இவ்வளோ பெரிய க்ரௌடு? இன்னைக்கு இருக்கிற மக்கள் சாதாரணமாக காசை கையில் கூட வண்டியில் ஏறுறான், அதான் அர்த்தம். முதலமைச்சருடைய கூட்டமாக இருந்தாலும் சரி, துணை முதலமைச்சருடைய கூட்டமாக இருந்தாலும் இல்லை, எந்த ஆட்களுடைய எந்த கட்சியினுடைய கூட்டமாக இருந்தாலும் எங்களுக்கு என்ன ஓரளவுக்கு செய்வேன். கட்சிக்காரனாக இருந்தால் கூட எனக்கு அன்றைக்கி பழப்பு விட்டுட்டு தான் நான் வாங்கிட்ட வரேன், அதுக்கான காசு கொடுன்னு தான் வரேன், சொந்த கட்சிக்காரன்னு. அப்படி இருக்கப்ப செந்தில் பாலாஜிக்கு மட்டும் அல அலையாக கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. அவர் ஏற்பாடு பண்ணுற எல்லா கூட்டத்துக்குமே அப்படி வருதுன்னா அப்புறம் அது எப்படி அது சாத்தியம்? கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அப்போ உங்களுக்கு பணத்தை நீங்கள் அங்கே வாரி இறைக்கிறீங்க, அதன் பொருட்டு தான் உங்களுக்கு கூட்டம் வருது ஒழிய உங்கள் மேலே பெரிய நீங்கள் வந்து நாட்டு சுதந்திரத்துக்காக போராடிட்டு வந்த தியாகி, அதனால் உங்களை வந்து விட்டுடக்கூடாதுன்னு எந்த மக்களும் அங்கே நிற்கலை. நாளைக்கே நீங்கள் காசு செலவு பண்ணுறதை மட்டும் நிறுத்தி பாருங்கள். எந்த ஒரு கூட்டம் அவன் பக்கம் வருதான்னு பாருங்கள், திரும்பி வருமானு பாருங்கள். பணம் இருக்கிறது, அதனால இந்த செல்வாக்கு இருக்குது. வேற இந்த மற்ற செல்வாக்கெல்லாம் நீங்கள் பேசி அரசியலே பண்ணாதீங்க. ஒரு செல்வாக்கும் இல்லை யாருக்கும். பணம் இருக்கிறவருக்கு செல்வாக்கு இந்த காலகட்டத்தில். மக்களுக்காக போராடி மக்களுக்காக குரல் கொடுத்துருக்கிற சில பேருக்கு அந்த மாதிரி இருக்கலாம் பேர்.
இல்ல, அதாவது கொங்கு
கொங்கு மண்டலத்தில்
மண்டலத்துல திமுக வளர்ந்து விடக்கூடாது அப்படின்னு கணக்கு பண்ற பாஜக, அப்போ செந்தில் பாலாஜி அந்த இடத்துல நம்ம லாக் பண்ணணும் அப்படின்ற பாயிண்ட்ல பண்ணி நகர்த்துற அந்த காய் வந்து இப்ப தற்போது அப்ப எடுபடாம போயிருக்கு அப்படின்னு எடுக்கலாமா, நினைச்சுக்கலாமா? இது
எடுபடாமல் போயிருக்குன்னு நேற்று வரைக்கும் சொல்லலாம். இப்போ இதுக்கு மேலே பணம் வரணும் இல்லை உங்களுக்கு.
ம் ம்
பணம் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கிற வரைக்கும் ஒரு செல்வாக்கு இருக்கும். அது இன்னும் 5 வருஷம் 10 வருஷம்னா கூட சரி, அதிகாரமே இல்லாமல் ஆட்சியிலே இருந்தால் கூட சரி, பணம் இருந்தால் போதும் இவங்கக்கிட்ட.
ம்
கட்சியை பொறுத்த வரைக்கும் காசு கொடுத்தா தான் வருவாங்க. அதை திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் காரணம் அதுதான். பாஜக வந்து இவருடைய செல்வாக்கு மட்டும் குறைக்கணும்னு இல்லை, திமுகனுடைய எப்பயுமே எதிரியை வந்து எதிராளியை வந்து பலகீனப்படுத்த தான் என்னுடைய வளர்ச்சி. நான் மக்கள்கிட்ட போய் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி மக்கள் மூலமாக ஓட்டு எடுத்து வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எதிராளியை பலகீனப்படுத்த தான் போர் யுத்தி. இப்போ எதிராளியை பலகீனப்படுத்தணும்னா செந்தில் பாலாஜி அந்த பக்கத்தில் இருக்கிறாருன்னா அவர் பலகீனப்படுத்த தான் செய்வாங்க. அதான் அரசியல்.
ம்
உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறப்ப நீங்கள் இங்கே யாரெல்லாம் பலவீனப்படுத்துறீங்க, நீங்கள் என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறீங்க? ஒரு கட்சி எதிர்கட்சின்ற பேரில் ஒரு விஷயம் ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கேட்டால் மறுக்கிறீங்களே ஏதோ காரணத்தை சொல்லி. ஆனால் உங்களுக்கு மட்டும் பொசுக்குன்னு உடனே ரோட்டுக்கு வந்து மறியலுக்கு நிற்கிறீங்களே, ஆர்ப்பாட்டத்துக்கு நிற்கிறீங்களே, இது எப்படி நடக்குது? அப்போ உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி எதிர்கட்சி அதுவும் அதிகாரத்துக்கு பயன்படுத்தினா தான் அரசியல். அவங்க வந்து உங்களை வீழ்த்துறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா உங்களை பலகீனப்படுத்த தான் பார்ப்பாங்க. அந்த பலகீனத்தில் ஒன்று செந்தில் பாலாஜி. சரி, ஏன் மற்ற அமைச்சர்கள் யாருமே செல்வாக்கை வளர்த்துக்கலையா? மற்ற அமைச்சர்களுக்கு யாரும் இந்த மாதிரி செய்யலை? அதில் செந்தில் பாலாஜியை மட்டும் அது கொங்கு மண்டலம் மட்டும்தான் குறி வச்சு அவரை மட்டும்தான் பலகீனப்படுத்தணும்னு எப்படி அதுக்கு பாஜக குற்றம் சொல்கிறீங்க? மதுரையில் வளரணும்னு நினைக்கல பாரதிய ஜனதா கட்சி? கன்னியாகுமரியில் வளரணும்னு நினைக்கலீங்களா? கடலூரில் வளருதுன்னு நினைக்கக்கூடாதா? சென்னையிலே வளரணும்னு நினைக்கக்கூடாதா? அது நான் கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் பாஜக வளருது, அதுக்காக தான் இவர். இதெல்லாம் வந்து அரசியல் ஒரு பேச்சு, ஒரு யுத்தி, மடமாத்திர பேச்சு இது. தமிழ்நாடு முழுக்க பாஜக எதிராளியை வீழ்த்த தான் பார்க்கும். இவர்களும் தமிழ்நாடு முழுக்க தனக்கு எதிரானவர்களை திமுக வீழ்த்த தான் பார்க்குது, மேலே விடலை. இது அரசியல் இருக்கக்கூடிய இதுதான் சாணக்கியத்தனமான போட்டி இது. அதனால் செந்தில் பாலாஜிக்கு மட்டும் இது குறி வச்சு செய்கிறாங்க அப்படின்னு அவர் அந்த மிகைப்படுத்தி அவரை காட்டுறது, அந்த இடத்துக்கு இவர் இவ்வளோ முக்கியமானவர் பாரு அப்படின்னு காட்டுறது.
ம்.
இவரை போலவே பல மாவட்டங்களை வெற்றி ஜெயிச்சு கொடுத்தவங்களாம் இருக்காங்களே கட்சிக்கு, கரெக்டாக? இவர் மட்டுமே ஜெயிச்சு கொடுக்கலையே திமுகவுக்கு, எல்லா மாவட்ட தலைவர்களும் தானே ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க, எல்லா மந்திரிகளும் தானே ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் இது மிகைப்படுத்தப்பட்ட பேச்சு செந்தில் பாலாஜிக்கு. அவருடைய வழக்கு ஒரு சிக்கலானதை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. குறிப்பாக டாஸ்மார்க் வழக்கு வந்து இன்னைக்கு இருந்தாலும் நான் என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளுக்கு அவருக்கு பெருஞ்சிக்கல் தான் அது, கட்டாயம் பெருஞ்சிக்கல் அது.
ம். டாஸ்மாக் வழக்கு இப்போ அவரு அந்த சிக்கல் உருவாக போறதுன்றது செந்தில் பாலாஜியோட மட்டும் நின்றுமா?
இல்லை நிற்காது, மேல் மட்டம் வரைக்கும் போகும்.
அதை தாண்டி
அதில் வரி துணையை தாண்டி மேலே வரைக்கும் போகும். டெல்லியில் எதுக்கு கேஜ்ரிவாலை பிடிச்சி உள்ள போட்டீங்க? நேரடியாக அவர் நின்று அவர் என்ன வாங்கிட்டு இருந்தாரா? கையெழுத்து போட்டாரா தானே, கரெக்டா?
ம்.
அப்படி இருக்கிறப்ப இங்கே செந்தில் பாலாஜி அங்கே வந்து வெறும் 100 கோடி ஊழல் தான், 100 கோடிகளுக்குள்ளாக தான். அதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் அந்த மாதிரி தான் குறைவாக தான் வந்தது. இங்கே நீங்கள் இடி சொல்கிறது மட்டுமே 1000 கோடி, அந்த 1000 கோடி தான் மொத்த ஊழல்ன்றப்ப இந்த பாட்டிலிங் இருக்குல்ல, பாட்டில் வந்து கம்பெனிக்கு வாங்கி நிரப்பி கொடுக்கறதுக்காக அது புது பாட்டில் 6 ரூபா, பழைய பாட்டில் வாங்கிக்கலான்னு ஒரு முடிவு எடுத்து பழைய பாட்டிலை திரும்ப வாங்குறாங்க. அந்த பழைய பாட்டில் வாங்கி சுத்தம் பண்ணி திரும்ப கொடுக்கும் அந்த கம்பெனி, அதுக்கும் 6 ரூபா. புரியுதுல்ல? அப்போ ஒரே விலையை தான் இருக்குது. 2 ரூபா பழைய பாட்டில் 2 ரூபா கணக்கு, அந்த 2 ரூபாயும் 6 ரூபாய், புது பாட்டிலும் 6 ரூபான்றப்ப இதில் மட்டுமே 1000 கோடின்ற மாதிரி கணக்கு வருது சொல்லியிருக்குது நீதிமன்றத்தில்.
ம். ம்.
அப்போ இன்னும் மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது? நீங்கள் தான் இருட்டுக்கு பயம் இல்லை, உங்களுக்கு பயம் இல்லை, எதுக்கு விசில் அடிக்கிறீங்க? நேர்மையான ஆள் தானே. நீங்கள் ஒரு அரசு தலைமைச் செயலாளரை வச்சு ஒரு ஊழல் கேஸுன்னு கண்டுபிடிக்கிற ஒன்றுக்கு அரசு தரப்பில் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறீங்க அதிகாரிகளுக்காக. அதிகாரி போனீங்கன்னா நியாயம், கரெக்டாக?
ம்.
அரசு தரப்பு ஏன் போகணும்? ஊழல் நடந்திருக்குதா இல்லையா? இந்த ஊழல் பணத்தில் எல்லாருக்கும் பங்கு போயிருக்கு மேலிட வரைக்கும். மற்ற இடம் மாதிரி இல்லை. இதில் நியாயமாக நடவடிக்கை எடுக்கணும்னாக்கா அமைச்சர் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெருந்தலைகள் வரைக்கும் கைது பண்ணணும், நடக்கணும். இதுதான் நியாயமான அரசு. ஆனால் பின்வாசல் டீலிங் என்ன சொல்லுதுன்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஊரில் போகிறவனெல்லாம் பி டீம் பி டீம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, இவங்களுடைய பிடி தனம் என்னன்றது செந்தில் பாலாஜி இந்த டாஸ்மாக் ஊழல் போகிறத வச்சு தான் முடிவு பண்ண முடியும்.
ம்.
அவரோட முடிஞ்சதுனாக்கா டீலிங் வந்து கட்டாயம் இருக்குதுன்னு அர்த்தம். இல்லை சரியான நடவடிக்கை மற்ற மாநிலத்தில் எடுத்த மாதிரி இங்கேயும் எடுக்கிறாங்க, எல்லாரையும் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே கைது பண்ணுறாங்க அப்படின்னாக்கா சரியாக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க டெல்லியில் அப்படின்னு அர்த்தம். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். பல்வேறு கருத்துக்களை தெளிவாக பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.